இப்போ வந்து மாதவிலக்கு ஏற்படலை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும், இப்போ மாத விலக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கழிவுகள் அதுதான் வந்து காரணமாக இருக்குது. அதையும் தாண்டி இந்த மாதவிலக்கு வராமல் இருக்கிறதுக்கான முதன்மையான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான நபர்களுக்கு வந்து போதிய அளவு ரத்தம், ஹீமோகுளோபின் இல்லை, அது வந்து மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா இப்போ அஞ்சு வருஷம் ஏழு வருஷமாக கூட சிலருக்கு வந்து மாதவிலக்கு போகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்திருக்காங்க. இப்போ அந்த மாதிரி நபர்களுக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கே முடியாத அளவுக்கு போகுது. அதுக்கு உண்மையாகவே முதன்மையான ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கும் போதிய அளவு ரத்தம் இல்லாததான் காரணமாக இருக்குது. Bogar naturecure பார்த்துட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க விடக்கூடிய ஒரு மருத்துவ தலைப்பு அல்லது குறிப்பு என்னவென்று பார்ப்போமானால், இன்றைக்கு வந்து இந்த மாத விலக்கு பிரச்சனை அப்படின்றது வந்துட்டு பெரும்பாலான பெண்களிடம் வந்து இருக்குது. இந்த மாத விலக்கு பிரச்சனை ஏன் வருது, அது வந்து வராமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன வந்து தொடர்ந்து வந்து பயன்படுத்திக்கிட்டு வரணும், அதையும் தாண்டி குறைய மாட்டேங்குது அல்லது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாக்கும் அதற்கு வந்து எப்படி bogar மூலிகை வைத்தியசாலையில் வந்துட்டு மருத்துவம் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ வந்து மாத விலக்கு ஏற்படலை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும், இப்போ மாத விலக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கழிவுகள் அதுதான் வந்து காரணமாக இருக்குது. அதையும் தாண்டி இந்த மாத விலக்கு வராமல் இருக்கிறதுக்கான முதன்மையான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான நபர்களுக்கு வந்து போதிய அளவு ரத்தம், ஹீமோகுளோபின் இல்லை, அது வந்து மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா அது போல் நம்மளும் வந்து பல பேர்த்துக்கு வந்து மருத்துவம் வந்து கொடுத்துருக்குறோம். ஏன்னா இப்போ அஞ்சு வருஷம் ஏழு வருஷமாக கூட சிலருக்கு வந்து மாத விலக்கு போகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்திருக்காங்க. இப்போ அந்த மாதிரி நபர்களுக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கே முடியாத அளவுக்கு போகுது. அதுக்கு உண்மையாகவே முதன்மையான ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கும் போதிய அளவு ரத்தம் இல்லாததான் காரணமாக இருக்குது. இந்த ரத்தம் வந்துட்டு நமக்கு வந்து கூடுறதுக்கு வந்துட்டு அதுக்கான முயற்சியை வந்து எடுக்கணும். இப்போ இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வழக்கமாகவே வந்துட்டு இந்த கர்ப்பப்பை பிரச்சனைக்கு ஒரு எளிய ஒரு வீட்டு முறையில் நம்ம பண்ணிக்கூடிய ஒரு மருத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த வேலிப்பருத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தாமணி இலை வந்து ஒரு கைப்பிடி எடுத்துட்டு, மிளகு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு மிளகு எடுத்துட்டு, அதே போல் வந்து ஒரு ரெண்டு டீ கரண்டி அளவுக்கு வந்துட்டு கருப்பு எள் எடுத்துட்டு, அதே போல் வெல்லம் அல்லது பனை வெல்லம் எடுத்துட்டு அதையெல்லாம் வந்து சம அளவில் சேர்த்து அதை வந்து அரைச்சி ஒரு கெட்டியான பதத்தில் அதை வந்து காலை வெறும் வயிற்றுல வந்துட்டு சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து இந்த இரத்தத்தினுடைய அளவு வந்து கூடி அதோட கரு கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை வந்துட்டு எளிமையாக வந்து தீர்த்து வைக்கும். அதே போல் வந்து இந்த பாரம்பரிய எண்ணெயை வந்துட்டு சாப்பிடாத ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. அப்போ கடலை எண்ணெய் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது, சுத்தமான கடலை எண்ணெயை சாப்பிடும்போது கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் வந்துட்டு வராமல் வந்து தவிர்க்கப்படும். அப்படி வந்து நம்ம சரியாக செய்யாதனால வந்த பிரச்சனையினால தான் கர்ப்பப்பை வந்து நிறைய பேத்துக்கு பாதிக்கப்படுது. இந்த கர்ப்பப்பை பிரச்சனையை வந்துட்டு முடிவுக்கு வரணும் அப்படின்னாக்கா பாரம்பரிய எண்ணெய்களை வந்து தொடர்ந்து வந்து பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தாதும் ஒரு காரணமாக இருக்கிறது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஹைபிரிட் காய்கறிகள், பழங்கள், அதுக்கப்புறம் அசைவ உணவுகள், அது வந்து இந்த மாதவிலக்கு பிரச்சனை வர்றதுக்கான, இர்ரெகுலர் ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து மிக அதிகமாகவே வந்து உருவாக்குது. அப்போ அது மாதிரி வந்து ஹைபிரிட்டாக இருக்கக்கூடிய மரபணு மாற்றம் செய்யப்பட்ட எல்லாவற்றையும் வந்து தவிர்க்கிறது வந்து இந்த மாதவிலக்கு பிரச்சனை வராமல் இருப்பதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். எனவே இது போன்ற வந்து சிறு சிறு பிழைகளை செய்யாமல் இருந்தாக்கும் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் வராது. அப்படி வந்துட்டாக்க அவங்களுக்கு வந்து நாம் வந்து ஒரு மூன்று நாள் முதல் ஏழு நாள் வரைக்கும் வந்துட்டு நம்முடைய மருத்துவ மையத்தில் அவங்களுக்கு வந்து வெளிப்புற மருத்துவம் அளிக்கிறோம். அதே போல் வந்து ஒரு மாதத்துக்குரிய மூலிகை மருத்துவத்தை வந்து கொடுக்குறோம். அது கர்ப்பப்பையில் வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் த வந்து சரி செய்து மீண்டும் பழைய நிலைக்கு வந்து கொண்டு செல்லும். எனவே தவறுகள் நடக்காமல் வந்துட்டு நம்முடைய உடம்பை காப்பாற்றுறதுக்கு நாம் வந்து முயற்சி எடுக்கணும். நோய் வந்த பின்னாடி அதை பார்க்கறத விடவும் நோய் வராமல் காத்துக்கொள்வது மிகவும் ஒரு ச சிறந்த ஒரு முறையாக இருக்கும். எனவே மேலும் இது போன்ற ஒரு நல்ல ஒரு பதிவோடு உங்களை காண்கிறோம். அது வரைக்கும் வந்துட்டு Bogar naturecure சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து நல்ல காணொலிகளை காணலாம். நன்றி.